عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدا عبده ورسوله صلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم هل أدلكم على تجارة تنجيكم من عذاب أليم تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله باموالكم وانفسكم ذلكم خير لكم ان كنتم تعلمون صدق الله العظيم قال النبي صلى الله عليه وسلم من دعا الى هدى فكان له من الاجر مثل اجور من تبعه لا ينقص ذلك من اجورهم شيئا படைத்து பரிபாலித்து பாதுகாக்கூடிய அல்லாஹூக்கே சொந்தமானதாகும் என்ற கருணையும் சலாம் என்ற ஈடேற்றமும் எங்களுடைய தலைவர் மேலான ரசூல் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள் தோழர்கள் அனைவரும் மீதும் உண்டாவதாக அல்லாஹுவின் நல்லடியார்களே சகோதரர்களே உடைய கற்றளைகளை முழுமையாக எடுத்து நடக்கும் படி அடியனுக்கும் அப்பால் உங்களுக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே சகோதரர்களே அல்லாஹ் இந்த உலகத்தை படைத்த நோக்கம் மனிதனுக்கு தேவையான சகல ஏற்பாடுகளையும் செய்து அவன் ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு அல்லாஹ் படைத்ததாக குர்ஆன்ல சொல்றார் உண்மையிலே சொல்லப்போனா நாங்க அல்லாஹ்வ வணங்கி தான் அல்லாஹ் வணங்கபடோணும் என்பது இல்ல நாங்க அல்லாஹ்வ ஞாபகப்படுத்தித்தான் அல்லாஹ் நியாயபடுத்தபடோணும் என்பது இல்ல அல்லாஹ் சுப்ஹானு வதஆலாவை வணங்குறதுக்கு அவனால படைக்கப்பட்ட சகல படைப்பினங்களும் அல்லாவை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருப்பதாகத்தான் ஒரு ஆண்டு அல்லாஹ் சொல்றார் மாற்றமாக நாங்க செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் இது வாரதா இருந்தாலும் சரி அல்லது வேற வேற எங்க அஞ்சு நேர தொழுக நோம்பு சக்காத் ஹஜ் இத போல சகல அமல்களும் அதான பலன் எங்களுக்கு தான் கிடைக்க போகுது அல்லாஹ் ஹஜ் விஷயத்த சொல்லிட்டு சொல்றான் யாரு யாருக்கு ஹஜ்ஜி கடமையா இருந்தும் அந்த ஹஜ்ஜ மறுக்குறாங்களோ சமன் கேஃப் அன் அல்லாஹ் ஹனியும் அணில் ஆலமீன் அல்லாஹ் சுபஹானுவத்தால் முழு உலகத்தார விட்டும் தேவையில்லாதவன் உங்களோட ஹஜ்ஜால பலன் எனக்கு இல்லை உங்களோட ஹஜ்ஜால பலன் உங்களுக்கு தான் அல்லாஹ் முழு உலக மக்கள் சகல படைப்பினங்களை விட்டும் தேவையற்றவன் மேலான கரிய மான உத்தர் ஹஜ்ஜிக்கு போறதுனால அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் அவருடைய வறுமை நீக்கப்படும் இந்த ரெண்டு விஷயம் ஹதீஸ்ல குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கு ஹஜ்ஜால ரெண்டு துணிய அடிப்படையிலும் பாக்கியம் கிடைக்குது தீனுடைய அடிப்படையிலும் பெரிய ஒரு பாக்கியம் கிடைக்குது அவ்வளவு பாவமும் மன்னிக்கப்படுவது ஒரு புள்ள தாயுடைய வயிற்றுல இருந்து இப்ப தான் வெளியாவது வெளியாகுதுன்னா அந்த பிள்ளைக்கிட்ட கிட்ட எந்த பாவமும் இருக்காது அந்த பிள்ளை எந்த பாவத்திலையும் இல்லை அதே மாதிரி சொல்ல சொன்னாங்க ரஜாக்கையோமி ஒரஜக்கு உம்மு ஒரு புள்ளை ஒரு தாய் புள்ளைய பெற்றெடுக்க கொல எப்படி அந்த புள்ளை பாவம் அச்ச நிலைமையில் வருவதோ ஹஜ்ஜ மொரையாக மன் ஹஜ்ஜ வலம் மேர்ஃபுஸ் வலம் மெர் அப்படி சொன்னாங்க யார் ஹஜ் செய்கிறாரோ சொல்லால சேலால எந்த தவறுகள் பாவங்களும் செய்யாம முறையாக யார் ஹஜ் செய்கிறாரோ

வேலை வெற்றி எல்லாம் முன்பின் ஓடி ஓடி வாரோம் வந்து முறையாக தொழுறோம் இந்த தொழுகையை கொண்டு முழு பிரயோஜனமும் எங்களுக்கு தான் தொழுகையை கொண்டு அல்லா நிம்மதியை ஒளிய வச்சிருக்கிறான் சிறப்புகள் நிறைய இருக்குது தொழுகையை பத்தி சொல்றேன் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹின் நல்லதியார்களே நோம்பு பிடிச்சோம் பசியில் இருந்தோம் இரவேலெல்லாம் வணங்கிடும் இதான பிரயோஜனம் எங்களுக்கு தான் குர்ஆன்ல குரல்ல தெளிவா சொல்றான் நீங்க நன்மையான காரியங்களை செஞ்சா அதனுடைய நலவு உங்களுக்கே தான் நீங்க மாற்றமான வேலையை செஞ்சா அதனுடைய நஷ்டமும் உங்களுக்கு தான் ஹதீசுல ஹதீசு குதுசில வந்துருக்கு அல்லாஹ் சொல்றதா நபி சொன்னாங்க வந்தவங்க பின்னால வரக்கூடியவங்க இப்ப இருக்கிறவங்க மனிதர்கள் ஜிங்கல் எல்லோரும் ஆகப்பெரிய தக்குவாதாரி யாரோ அவரை போல எல்லாரும் மாறினாலும் அல்லாஹ் சொல்றான் இந்த ஆட்சியில

என்ற ஆட்சி அதிகாரத்தில் கண்ணியத்தில் எதுவும் குறைய போறது மாற்றமாக நீங்க செய்யக்கூடிய நன்மைகளை தீமைகளை நான் பாதுகாத்து வச்சிருக்கிறேன் அதுக்குள்ள நிரப்பமான கூலிய கயாமத்துடைய நாளில் உங்களுக்கு தருவேன் அதனால கண்ணியமான சகோதரர்களே நாங்க எங்களோட ஆக்ரம் தான் அடிப்படை இதெல்லாம் போலி இதெல்லாம் ஒரு டிராமா இதெல்லாம் ஒரு வகையான நாடகம் இதெல்லாம் ஒரு வகையான ஏமாற்றம் சொந்த கருத்துக்கள் இல்ல நான் குரான் ஹதீஸ்ல சொல்லப்பட்ட கருத்தை சொல்றேன் இந்த அவ்வளவு தொடர்பும் திட்ட ஜும்மா கொண்டிருக்கிறவராய் கேளும் ஜும்மா கொண்டிருக்கிறவராய் கேளு எத்தனை மவுத்துடைய செய்திகள் அப்படி நான் கேள்விப்பட்டுட்டோம் அவ்வளவு தொடர்பும் இல்லாம போயிரும் கொண்டாட்டி புள்ளேல் குடும்பம் சொந்தம் பந்தம் வியாபாரம் தொழில் அவ்வளவு ஆட்சி அதிகாரங்கள் பட்டம் பதவிகள் எல்லாம் முடிஞ்சு அதனால அதுக்கு பின்னால நாங்களும் எங்கட அமலும் நாங்க ஹயாத்தோடு இருக்கக்கூடிய காலத்துல செஞ்ச நன்மைகள் தீமைகள் அதுக்குள்ள கூலிகள் தான் அந்த மௌத்தோடே ஆரம்பிச்சோம் சக்கராத்திலே அல்லா காட்ட ஆரம்பிச்சிருவார் ரூஹ எடுக்க கொளே உடல் எது ரூக கலட்ட கொளே அல்லாஹால இவர் போற இடத்த அல்லா காட்டுவார்

உன்ட ஆசையை விட உன்ட விருப்பத்தை விட அல்லாஹோட விருப்பத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் நீ துனியாவை விட ஆகிரத்துக்கு முதலிடம் கொடுத்தவன் அல்லாவுக்காக வாழ்ந்தவன் அமைதியான ரூஹே அல்லாஹுக்கு வழிபட்ட ரூஹே எரு ஜயே ஏதா ரப்பி கீ ராணிய செமருதியா நீ இப்போ ரப்பிகிட்ட போகிற நேரம் வந்துட்டு நீ ரப்பு கிட்ட போ நீ ரபிக்கிட்ட போ போராய் எப்படி தெரியுமா ராவய்யா தம் அல்லாஹ் ஓண்ட ரப்ப உனையைக் கொண்டு சந்தோஷப்பட்ட நிலைமையில ரப்ப கொண்டு நீ ரப்பஸ் திருப்தி அடைச்சிருக்கிறாய் ரப்ப ஒண்ண கொண்டு திருப்தி அடைஞ்சிருக்கிறாய் நீ அல்லாஹோட சந்தோஷம் அல்லாஹ் உனையோட சந்தோஷம் இந்த நிலைமையில நீ ரப்பிகிட்ட போ அதோட ஃபதுஹொலி பீமாதி என்ன நல்ல மக்கள் போற இடம் சொர்க்கம் அந்த நல்ல மக்களோட போயிட்டு நீ சேர்ந்துக்கோ என்ன மேலான சொர்க்கத்துக்கு போ போனே கண்ணியப்படுத்த உனைய சந்தோஷப்படுத்த உனைய திருப்தி படுத்துறதுக்குன்னு நான் தயாரிச்சிக்கிற சொர்க்கம் எந்த கண்களும் கண்டில்ல யாரும் பார்த்தில்லை யாரும் கேட்டில்லை யாரும் யோசிச்சும் பார்த்தில்லை அப்படியாக அந்த ஏற்பாடு நைமன் வ கபீரா ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கப்படக்கூடிய சொர்க்கம் அதில் உள்ள இன்பங்கள் பாக்கியங்கள் எவ்வளவு பெரிய ஆட்சி எவ்வளவு பெரிய இடம் நீங்க ஒவ்வொருத்தரும் பெரியோர் ஆட்சி கொடுக்கப்பட்டவரை போல உங்களை பார்ப்பீங்க முழு கென் கெமீரா அப்படி பாத்தியங்கள் நினைச்சது நடந்து கொண்டிருக்கும் ஆசை வைக்கிறதெல்லாம் கிடைச்சு கொண்டிருக்கும் மவுத் இல்ல நோய் இல்லை வயசாளி யாவடும் இன்பமே இன்பம் துன்பமே இல்ல அல்லா எங்கள் எல்லாருக்கும் தொஃபீன் செய்யணும் முயற்சி செய்யணும் மேலான சகோதரர்களே சாக்ரிஃபைஸ் பண்ணி தியாகங்கள் செஞ்சு நர்ஸுக்கு மாற்றம் செஞ்சு உடலால பொருளால எல்லா அடிப்படையிலையும் தியாகங்கள் செஞ்சு அல்லா கிட்ட கொண்டே இருக்கணும் யாரும் திருப்தி அடையல நாங்க இப்படி செஞ்சிருக்கிறோம் அப்படி செஞ்சுக்கிறோம் இவ்வளவு பள்ளி கட்டிக்கிறோம் இவ்வளவு மதரசா இவ்வளவு அது இவ்வளவு நன்மையான காரியம் திருப்தி அடையலை ஏன்னா முடிவு கடைசி நேரத்துல தான் இருக்கு ரசூல் முடிவை பயந்திருக்கிறான் நல்ல முடிவு கிடைக்க துவா செஞ்சுக்கிறான் அல்லாஹ் அல்லாஹு أسألك اللهم ارزقني علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة نبي دوا كي الله بديو كريك صحابة كل الله ابن أبي مولايك رحمة الله عليه دوره بريار ور تابعين دل سين دور شريف لا بديو سيف بطري أدركت ثلاثين صحابيا كلهم يخافون نفاق على نفسه அவர் சொல்றார் இவன் சஹாபாக்களை கண்டவர் அவர் சொல்றார் நான் முப்பது சகாபாக்களை கண்டிருக்கிறேன் முப்பது சஹாபாக்களோட புலங்கி பழகி இருக்கிறேன் அந்த ஒவ்வொரு சஹாபியும் அவர்கிட்ட கிட்ட முனாபிக் தனம் நான் ஒரு முனாபிக்கோ என்று பயப்படக்கூடியவராய் நான் ஒரு முனாபிக்கோ தெரியாது இன்னைக்கு நாங்க மக்க உங்களை தானே முனாஃபிக் என்றும் அவன் காபிக் அவன் அப்படி என்று தானே சொல்றோம் நாங்க சுத்தம் நாங்க சுத்தம் எல்லாம் குத்தம் சகாபாக்கிட்ட அப்படி இருக்கல இவ்வளவு வேலை செஞ்சியும் இவ்வளவு பாடுபட்டும் தீருக்கு உசுறு கொடுத்தும் மேலான கண்ணியமான சகோதரர்களே தன்னோட முடிவை பயப்படக்கூடியவங்களா இருந்தாங்க அதனால பயந்து கொண்டே இருக்கணும் அல்லா கிட்ட கொண்டே இருக்கணும் அழுது கொண்டே இருக்கணும் தனியா அலோன் தனியா அலோன் தௌபா செஞ்சு தாரு அது அசல் அதல்ல அசல் தனித்தனிய ஒவ்வொருத்தரும் செஞ்ச பாவம் அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்க அவங்கள்ட ரகசியங்கள் அவங்க அவங்களுக்கு தெரியும் உள்நாட்டுல வெளிநாட்டுல செஞ்சதெல்லாம் அவங்க அவங்களுக்கு தெரியும் நான் செஞ்ச பாவம் எனக்கு தான் தெரியும் மக்களுக்கு தெரியாது அவங்க யாரும் எனக்கு தௌபா அல்ல முறை ஏண்ட தௌபாவை நானே தான் செய்யும் கண்ணியமான சகோதரர்களே குரான்ல அல்லாஹ் என்ன சொல்றான் என்றா எப்பயும் ரெடியாயிரங்க நாங்கள் உங்களை எந்த நேரத்துல அழைப்போமோ கூப்பிடுவோமோ தெரியாதே நீங்க தயாரிப்போடே இருக்கீங்க நான் எப்பயும் சொல்ற கருத்து நானு நீங்களும் எந்த அளவு ரெடியா இருக்கணும் என்ற மவுத்துக்கு எனக்கிட்ட உங்களுக்கிட்ட மலக்குள் மவுத்து நேரடியா வந்து கேட்டால் நான் தான் மலக்குள் மவுத் உங்களோட ரூஹ எடுக்க வந்திருக்கிறேன் நீங்க தயாரா என்று கேட்டா நான் நீங்களும் சொல்லணும் தான் எதிர்பார்த்து இருக்கிறேன் இவ்வளவு நாளாக இந்த நாற்பது ஐம்பது அறுபது எழுவது எண்பது வருஷமாக உங்களோட எதிர்பார்ப்புல தான் நீங்க எப்ப வருவீங்கன்னு பார்த்து கொண்டு இருக்கிறேன் அப்படித்தான் நானு நீங்களும் ரெடி ஆகும் சும்மா பேச்சுக்கு சொல்லில மௌத் வருது அப்படி இப்படி என்ன சும்மா எங்கட பேச்சு குழக்கத்துல என்ன சொல்லிக் சொல்லிக்கொண்டு பேச்சு அல்ல செயல்ல அக்கை கத்துல நானு நீங்களும் தயாரா வலுத்து அந்த ஒரு நர்சுன் மா கஜ மெத்திலே கதீன் வச்ச குல்லா அல்லா புறா என்ன சொல்றான் நீங்க ஒருவரும் ஒரு ஆகிரத்துக்கு என்னத்தை இங்க இருந்து கொண்டு அனுப்பி வச்சிருக்கிறீங்க அதை யோசிங்க இங்க போறது போறதல்ல அனுப்பி வச்சதை யோசிங்க வச்சுட்டு போறதை எல்லாம் பங்கு போட்டுக் கொள்வாங்க கூட குறைய வச்சுட்டு போனா கூட குறைய சண்டை அதை சரியா அயாத்தோட இக்கூட சொத்துக்களை பிரிச்சு எங்களை பிசினஸ் எங்க எல்லாத்தையும் முறையா செய்யாம போனா உள்ள அடிச்சு கொண்டு சாவுறாங்க எத்தனையோ குடும்பங்கள் சின்ன பின்னமா போயிட்டாங்க கொடி கட்டி பறந்த ஆட்கள் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம அதனால ஒவ்வொரு வாப்பா ஒவ்வொரு தகப்பனும் ஹயாத்தோட இயக்க போலே மௌத்துக்கு ரெடியாக கருத்து எங்கட வசியத் வசியத்தை தான் மௌத்துக்கு பின்னால எப்படி நடக்கணும் என்ற வேலை வெட்டிகள் என்ற சொத்து இந்த காணி பூமி இந்த வியாபாரங்கள் எப்படி நடக்கணும் என்று எழுதப்பட்டு தலவாணிக்கு கீழே வைக்காம தூங்கவான சூழ் அப்படி ஹதீஸ்ல வந்துரு இஸ்லாம் எவ்வளவு அழகான முறைகளை காட்டி தருவது சண்டை எங்கட மௌத்துக்கு பின்னால கபர்ல நாங்க நிம்மதியா இருக்கோம் நிம்மதியா இருக்கோம் சண்டை பிடிக்கிறதுக்கு வழியை செஞ்சுட்டு போக கூடாது அடுத்தது நாங்க எப்படியா கொஞ்சம் அமல்களை செய்யணுமே தான் உங்களோட மௌத்துக்கு பின்னாலும் எங்கட கபருக்கு வந்து கொண்டே இருக்கணும் அப்படியா கொஞ்சம் அமல்களையும் நாங்க செஞ்சுட்டு போகணும் ஒன்றிக்கு எங்கட மௌத்தோட அமல் முடியுது கண்ண பத்திரத்தோட நாங்க ஓதின குரான் நாங்க செஞ்ச விக்கிர் நாங்க கொடுத்த சதக்கா ஜகாத் நாங்க செஞ்ச எல்லா அமலும் எங்க அமலும் மௌத்தோட எல்லாம் முடிஞ்சு ஒன்றிருக்கு அப்படி அப்படி ஆகும் அமல் எங்கட மௌத்தோட அது முடிஞ்சிடும் அடுத்த இன்னொரு அமல் எங்கட மௌத்துக்கு பின்னாலே முடியாது வந்து கொண்டே இருக்கும் தொடர்ச்சியா அப்படியாக அந்த அமல்களை தான் நானும் நீங்கள் யோசிக்கும் நாங்க பிசினஸ்ல மோர் ப்ராஃபிட்டபிள் மிச்சம் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய பிசினஸ் தானே யோசிக்கிறோம் நல்ல லாபம் ப்ராஃபிட் எதால கிடைக்கும் அத யோசிக்கிறோம் நான் அல்லாஹ் சொல்றேன் நான் அப்படி ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அப்படி ஒரு பிசினஸ் பிசினஸ் என்ற வார்த்தையை அல்லாஹ் பாவிக்கிறார் நல்ல இத போல லாபம் எதுலையும் கிடைக்காது அப்படியா கொஞ்ச ஒரு பிசினஸ் சொல்லி தரட்டுமா அதுதான் அல்லாஹ்

நீங்க புத்திசாலிகளா இருந்தா நீங்க விளங்கக்கூடியவங்களா இருந்தா நீங்க நல்லா உள்ளவங்களா இருந்தா இத விளங்கிக்கோங்க அவத்தான் விளங்குவாங்க என்றான் நல்லா துனியா விளங்கிக்கிறான் ஆகிரத்தை விளங்காதவன் புத்திசாலி இல்லை துணியா எல்லாத்திலையும் அவருக்கு தெரியாத ஒன்று இல்ல அவரோட பேசி தப்பே அப்படி பேச்சாளிகளும் அப்படி அறிவாளிகளும் இருப்பாங்க புத்திசாலி யார் என்ற அல்லாஹ் இருக்கிறார் ஆகத்தை விளங்கியிருக்கிறார் விளங்கி இருக்கிறார் நன்மை தீமையை விளங்கி இருக்கிறார் ஹலால் விளங்கி இருக்கிறார் அந்த அடிப்படையில வாழ்றார் விலங்கி மட்டுமீந்தும் போதாது எத்தோர் புக்ஸ் எழுதி அரபுல கிதாபுள் எழுதி இருக்கிறாங்க ஹதீஸ் கிதாபுகள் எழுதி இருக்கிறாங்க ஆனா அவர் களிமா சொல்லல அதனால இஸ்லாத்துடைய நாலேஜ் இன்றைக்கு எல்லார்கிட்டையும் இருக்குது யகுதியர்கள்டையும் மறக்கத்தான் இருக்குது வெறும் நாலேஜால அந்த சொர்க்கம் போ கிடைக்காது சொர்க்கத்துக்கு போன்ல எல்லாமே குரான் சட்டா எல்லாமே எல்லா ஃபத்துவாவும் இருக்கு அதனால அமல் தான் தேவை செயல்ல வர வேண்டியிருக்கு தக்குவாத்தான் நல்லா குரான் சொல்றாங்க அதனால சொல்லி தெரியுமா நீங்க முதலாவது ஈமான் இல்லாமல் அல்லாஹ் ஈமான் கொள்ளணும் அடுத்தது என்னன்னா அல்லாவுடைய களிமா இந்த மார்க்கம் இந்த தீன் இந்த உலகத்துல மேலோங்குவதற்கு உங்களோட உடல் உங்களோட பொருள் அல்லா உங்களுக்கு தந்த வசதி வாய்ப்புகள் அல்ல உங்களுக்கு தந்த ஹெல்த் வெல்த் என்றோமே இந்த உடலும் பொருளும் நேர காலங்கள அல்லாவுடைய தீன் இந்த உலகத்துல மேலோங்கிறதுக்கு நீங்க செலவழிக்கும் இதுதான் ஆக சிறந்த பிஸ்னஸ் அதுலேயும் கண்ணியமான சகோதரர்களே கண்ணியமான நபி சொல்லா அலி சொன்னாங்க உங்களே காரணமா வச்சு அல்லா உத்தருக்கு ஹிதாயத்தை கொடுத்தா அதே உங்களோட சொர்க்கத்துக்கு போதும் என்றார் நாங்க இன்றைக்கு நிறைய நான் முஸ்லீம்ஸோட தான் பழகுறோம் கிட்டத்தட்ட ட்வெண்ட்டி மில்லியன் எங்களோட நாட்டில் மக்கள் இருக்கிறாங்க முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் கிட்டத்தட்ட இருக்கிறாங்க எங்களோட கொடுக்கல் வாங்கல் எங்களோட பழ உள்ளது நாங்கள் வேலைக்கு வச்சுக்கிறோம் எங்களோட ஃபேக்டரி எங்களோட கார்மெண்ட் எங்களோட அங்கே இங்கே கடையில் ஷாப்ல எல்லாம் அவங்களோட தான் நிறைய நாங்கள் தொடர்பு வச்சுக்கிறோம் அந்த மக்களை வச்சு நாலு பணத்தை சம்பாதிக்கிறோம் அவங்கள வச்சு நாங்க திண்டு குடிச்சு நல்லா இருக்கிறோம் அலமதுல்ல கிராமத்துல அல்லாஹ் கேட்பான் அவனும் ஏண்டாடியான் நீயும் ஏண்டாடியா அவனும் ஏண்டாடியா நீயும் ஏண்டாடியா அவனை படைச்சவன் நான் உனைய படைச்சவன் நான் நீ என்னைய விளங்கி வச்சிருந்தாய் உனக்கு என்னைய தெரியும் அதனால என்னைய வணங்கினாய் நம்பினாய் அவனுக்கு என்னைய தெரியா அவனுக்கு என்ன தெரியாது அவன் ரப் என்று நினைச்சு கொண்டு யாரையோ வணங்கி கொண்டிருந்தான் ஆனா உனக்கு தெரியும் அவன் செய் அவன் வழிகேட்டில் இருக்கிறான் அவன் சிறுக்குல குவரில் இருக்கிறான் அவன் இந்த நிலைமையில நிரந்தரமான நரகத்துக்கு போவான் உனக்கு நல்லா தெரியும் நீ பயன் கேட்டிருக்கிறாய் குரான் படிச்சிருக்கிறாய் இதெல்லாம் தெரிஞ்சு கொண்டும் நீ ஏன் அவருக்கு சொல்ல இல்லை என்று ஒரு கேள்வி கேட்பான் எங்களுக்கு யாரையும் போர்ஸ் பண்ணி இஸ்லாத்துக்கு எடுக்கலாம் சல்லி கொடுத்து இஸ்லாத்துக்கு எடுக்கலாம் அப்படி எல்லாம் இஸ்லாம் சொல்ல இல்லை ஆனா விலங்கப்படுத்துறது எக்ஸ்பிளைன் பண்றது அவருக்கு அல்லாஹ் என்றா யார் உனைய படைச்சவன் யார் இத மாதிரி ஒரு விரல முழு உலகம் ஒன்று சேர்ந்து படைக்கணுமா கேளுங்களே கேள்வி வந்து இன்றைக்கு எவ்வளவு சயின்டிஸ்ட் எவ்வளவு என்னென்னமோ டெக்னாலஜி அங்க இங்க எல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க இத மாதிரி ஒரு விரல உருவாக்கணுமா இத மாதிரி இதே மாதிரி ஒரு கண்ண உருவாக்கணுமா ஒரு எலும்ப உருவாக்கணுமா அப்ப இதை உருவாக்கணும்னு ஒத்த நீக்கிறான் இதை உருவாக்கினோம் அவன் யாரு அவன் சொல்ற நா உண்டாக்கினேன் உலகத்துல எந்த கடவுளும் சொல்ல இல்ல எந்த ஆண்டவனும் சொல்ல இல்ல எந்த தெய்வமும் சொல்ல இல்ல சொன்னவன் எல்லாம் மட்டும்தான் புத்த பெருமான் சொல்லவும் இல்ல ஜீசஸ் ஈசா அல இஸ்லாம் நாங்க சொல்ற ஈசாலை இஸ்லாம் அல்ல அவங்க சொல்றது அவங்க சொல்றாங்க காட் என்றாங்க அல்லது சன் ஆஃப் காட் என்றாங்க காட் என்றா காட கொள்ளேனுமா காடுக்கு ஆணி அடிக்கணுமா சன் ஆஃப் காட் என்றா சன்னுக்கு ஆணி போல காட் பார்த்து கொண்டே பாரா புத்திக்கு படுவதே இல்லை நாலு கேள்வி கேட்டாலே ஒரு பதிலும் இல்லை அவங்கள்ட்ட நானும் சொல்றேன் நீங்க வேண்டிய கேள்வியை கேளுங்க எல்லாத்துக்கும் பதில் எங்கள்ட்ட இவ்வளவு தெளிவான மார்க்கம் இந்த உலகத்தை அல்லா தெளிவா விளங்க உடனே ஒவ்வொரு மனிதனையும் இவன் ஆரம்பம் என்ன இவன் எப்படி உண்டாவினான் இந்த மரம் இந்த அல்லா சொல்ற நீங்க உங்களோட ஆரம்பத்தை எடுத்து பார்த்தா ஒன்றுமே இல்லை நானாக தைன மரமட்டைகளை முளைக்க வச்சு சாப்பாடுகளையே பழங்கள் வரக்கறிகளை உருவாக்கி உங்களுக்கு சாப்பிட தந்து அதை ரத்தமாக்கி அந்த ரத்தத்தை இந்திரியமாக மாற்றி உங்களோட உங்கள் மூலம் உங்களோட மனைவியுடைய கற்பரையில் தங்க வச்சு அதை ரத்த கட்டியாக்கி அதை சதை கட்டியாக்கி அதை எலும்புகளாக மாற்றி அந்த எலும்புக்கு மேலான சதைகளை உருவாக்கி அதுக்கு உயிரை கொடுத்து தாயுடைய வயிற்றுல வச்சு பாதுகாத்து மூணு இருள்கள் மூணு இருட்டுக்கு பின்னால அவளை உருவாக்குரோம்னு சொல்றார் ஹல்கன் பாத ஹல்கின் في மூணு இருட்டுக்கு பின்னால தான் அவோட உமால பவுத்துக்குள்ள வயித்துக்குள்ள நான் அவளைய தயார் கிட்னி, கொடல் ஈரல் எல்லாத்தையும் இருட்டுல செய்யணுமா அந்த வேலை புத்தி மூள தொறம்பாட்டிறதுக்கு தான் விளங்கப்படுத்துறா இந்த குர்ஆனுடைய ஆயத்துல கொஞ்சம் லேசா விளங்கி உங்களோட கூட்டாலி மாரோட உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்மாரோட உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட உங்களுக்கு விளங்கப்படுத்த இல்லாட்டி யாராவது ஒரு ஆலிமை கொண்டாந்து சிங்களமே தான் சிங்களத்தில் என்ன பாசையிலேயோ கொஞ்சம் விளங்கப்படுத்தினா உட கடமை நீங்கும் உட பொறுப்பு நீங்கிடும் ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ளாது அந்த நாடின்னா ஏற்றுக்கொள்வார் இல்லாட்டி இல்லை பிரச்சனை இல்லை அதனால மேலான சோழலை இது ஒரு முக்கியமான வேலை இந்த தீனை பாதுகாக்கணும் இந்த தீனை எல்லாருக்கும் போயிட்டு சேரணும் எல்லா மக்களும் நாங்க இந்த நாட்டு மக்களுக்கு சொல்றோம் அரசியல்வாதிகளுக்கு சொல்றோம் அரசியல் தலைவர்களுக்கு சொல்றோம் எங்களுக்கு ஆட்சி தேவையில்லை எங்களுக்கு நாடை பிரிச்சு தாங்க என்று கேட்க இல்லை எங்களுக்கு அப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க எங்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய வேலை நாங்க முஸ்லீம்கள் எங்களுக்கு இஸ்லாம் அழகான ஒரு வழியை காட்டி தந்திருக்கி நாங்க ஒரு நல்ல முஸ்லிமா வாழ்றதுக்கு மட்டும் எங்களை பாட்டில் விட்டீங்கன்னா போதும் அவளைத்தான் நீங்க செய்வோம் நாங்க நாலு பணத்தை அலாலா சம்பாதிச்சு திண்டு குடிச்சு வாழும் அதுக்கு மட்டும் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தான் இடம் சொர்க்கம் வீடு அங்க எங்கட உண்மையான காணி பூமி அங்க அங்கத்தான் நாங்க போறோம் இதுதான் அதனால கண்ணியமான சகோதரர்களே எங்களுக்கு ஆளை கூட்டணும் ஜகத்தொகையை கூட்டணும் முஸ்லீம்களை கூட்டணும் நாட்டை பிடிக்கணும் ஆட்சி எடுக்கணும் அறவே இல்லை அறவே அப்படி எங்கட நோக்கங்கள் இல்ல அப்படி ஒரு தேவையும் இல்ல எங்களுக்கு ஈமான் இஸ்லாத்தோட எங்க இருந்தாலும் வாழ்ந்து களிமாவோட மௌத்தாவிடும் அவ்வளவுதான் எங்களுக்கு அதனால அல்லாஹ் கிருப செய்வான் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹின் நல்லடியார்களே அல்லாஹு தால எங்கட வாழ்க்கையில மிஞ்சிரிக்கக்கூடிய காலங்களை நல்ல காரியங்கள்ல கழிக்க அல்லாஹ் எங்களுக்கு தோப்பி செய்வானா யா அல்லா எங்களால் இதுவரைக்கும் நடந்த குற்ற குறைகள் எல்லாம் மன்னிப்பாயா நீ விரும்பக்கூடிய காரியங்களை எங்கள நேர காலத்தை கழிக்க தோஃபீல் செய்வாயா எங்களோட பெற்றோர்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா எங்கள தாய் தந்தையர்கள் குடும்பத்துல மௌத்தானவர்கள் அவங்களோட கவர்களை சொர்க்கத்துடைய பூஜை ஆக்கி வைப்பாயா எங்களோட பிள்ளைகளை சாலைகான தக்குவாவுடைய பிள்ளைகள் ஆக்கி வைப்பாயா பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பு அறிவு ஓதல் மார்க்கத்தை நீ கொடுத்தருள்வாயா நல்ல ஒழுக்க மார்க்கம் உள்ள ஆக்கி வைப்பாயா எங்கள ஊரத்த தொழில் வியாபாரங்களை மறக்க செய்வாயா நிலைமையை சீராக்கி வைப்பாயாக அவர்களுக்கு உதவி செய்ய உன்னை தவிர வேற யாரும் இல்லையா அல்லாஹ் உண்ட தனிப்பட்ட கொதரத்தை கொண்டு அவர்களுக்கு நீ உதவி செய்வாயா உண்ட கொதரத்தை நீ அவர்களுக்கு காட்டுவாயா யா லா எங்களுடைய கடைசி முடிவை களிமாவோடு ஆக்கி வைப்பாயாக வா ஆனா அனில் அஹமது